இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்து புகழோடு மறைந்த காடுவெட்டி குரு அவர்களுடைய மகன் கனலரசன் அவர்கள் இப்பொழுது திமுகவுடன் வைத்துக் கொண்ட பகிரங்க உறவு அல்லது கள்ள உறவின் காரணமாக காடுவெட்டி குரு அவர்களுடைய மகன் கனலரசன் காடுவெட்டி குரு அவர்களுக்கு எதிராகவே பேசுகிறார். எப்படி பேசுகிறார் என்று சற்று யோசித்து பார்த்தால் அவர் என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருக்கிறார், ஒரு ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில் அவர் எப்படி எதுவும் தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார், திமுகவோடு அவர் வைத்துக் கொண்ட ரகசிய உறவு, அதனால் அவர் எழுப்பிய அந்த கேள்விகள் அவையெல்லாம் என்னவென்று பார்த்தால், கடந்த முப்பது ஆண்டுகளாக வன்னியர் சங்கம் என்ன செய்து கொண்டிருந்தது? வன்னியர் சங்கம் எதையும் செய்யவில்லை. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு என்பது குறைவுதான். வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும். வன்னியர் அறக்கட்டளை என்ன செய்து கொண்டிருக்கிறது? அங்கே யாருக்கும் படிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரவில்லை என்றெல்லாம் பல குற்றச்சாட்டுக்களை கூறியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது. கடந்த முப்பது ஆண்டுகளாக வன்னியர் சங்கம் என்ன செய்து கொண்டிருந்தது என்பது கூட தெரியாமல் மீளாத உறக்கத்தில் இருந்தாரா கனலரசன் அவர்கள், அல்லது மயக்க நிலையில் இருந்தாரா, அல்லது இப்பொழுது காடுவெட்டி குரு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு காடுவெட்டிக்கு வருகை தந்த வன்னியர்களின் பரம வைரி, வன்னியர்களின் துரோகி, வன்னியர் சமூகத்திலேயே பிறந்து வன்னியர்களை காட்டிக் கொடுக்கின்ற கயவன், அமைச்சராக இருக்கின்ற சிவசங்கரிடம் ஞானோதயம் பெற்றுவிட்டாரா கனலரசன்? புத்தருக்கு போதி மரத்தடியிலே நாணம் வந்ததைப் போல கனலரசனுக்கு சிவசங்கருடைய காலடியிலே நாணம் வந்து விட்டதா என்றெல்லாம் கேட்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. முப்பது ஆண்டுகளில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்தவர் மறைந்தவர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவர் இருந்த பொழுதும் சரி, அவர் இறந்த பிறகும் சரி, வன்னியர் சங்கம் பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறது. அவர் இறந்த பிறகுதான் வன்னியர் சங்கத்தின் சார்பாக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஆறு கட்ட போராட்டங்களை கடந்த அதிமுக ஆட்சியில் நடத்தியதும் வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். சென்ற ஆண்டு கூட வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைந்து வன்னியர் சமூகத்திற்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அரசு அலுவலகங்கள் முன்னால் தமிழகமெங்கும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியதும் இவர் சொல்கின்ற அதே வன்னியர் சங்கம்தான். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வன்னியர் சங்கத்தில் தலைவராக இருந்தார் காடுவெட்டி குரு அவர்கள். முப்பது ஆண்டுகள் வன்னியர் சங்கம் செயல்படவில்லை என்று காடுவெட்டி குரு அவருடைய மகன் கனலரசன் கேட்கிறார் என்றால் அவருடைய தந்தையும் சேர்த்தே குறை சொல்கிறாரா? காடுவெட்டி குரு அவர்களும் இருபது இருபது ஆண்டுகள் செயல்படாமலே இருந்தார் என்று அவரையும் கேள்வி கேட்கிறாரா என்றுதான் இன்றைக்கு சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த அளவிற்கு என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம் என்று தெரியாமல் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். வன்னியர் கல்வி அறக்கட்டளையில் யார் யார் படிக்கிறார்கள், யார் யாருக்கு அங்கே படிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை எல்லாம் கனலரசனுக்கு கொடுக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்லை. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு குறைவு, பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு நாங்கள் வெகு விரைவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க போகிறோம். இவர் சந்தித்தவுடன் அவர் கொடுத்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பார். ஆகா, காடுவெட்டி குருவின் மகன் கனலரசன் அவர்கள் வந்து சந்தித்து விட்டார், அவருடைய கோரிக்கையை ஏற்று வன்னியர்களுக்கு நாங்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்கப் போகிறோம் என்றெல்லாம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனே கூறி அந்த இடஒதுக்கீட்டை வழங்கி விடுவாரா என்பது ஒரு புறம் இருக்கட்டும். அதாவது வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்டு மூன்று வருடங்களை கடந்த பிறகு இப்பொழுதுதான் காடுவெட்டி குருவின் மகன் கனலரசன் அவர்களுக்கு புதிய ஞானோதயம் பிறந்திருக்கிறது. இப்பொழுதுதான் வன்னியருடைய இடஒதுக்கீட்டுக்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க போகிறாராம். எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான கூற்று, எப்படிப்பட்ட வன்னியர்களை மோசமாக திசை திருப்புகின்ற அயோக்கியத்தனம். வன்னியர்களை மூலதனமாக வைத்து அதன் மூலம் திமுகவிடம் என்னென்ன ஆதாயத்தை பெற வேண்டும் என்பதற்காக இவர்கள் நடத்துகின்ற நாடகம் அல்லவா இது? எவ்வளவு மோசமான செயல். வன்னியர் மணிமண்டப திறப்பு விழா என்று சொல்லி வன்னியர் மணிமண்டப திறப்பு விழாவை நடத்தினார்களே, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தார்களா இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு? அதை பற்றி கேட்பதற்கு இவர்களுக்கு துப்பில்லை, வழி இல்லை, வாய்ப்பில்லை, வகை இல்லை. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது புழுதி வாரி தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முப்பது ஆண்டுகள் வன்னியர் சங்கம் வன்னியர்களுக்காக எதையும் செய்யவில்லை, வன்னியர் சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்ட இதே கனலரசனை கேட்கிறேன். அறுபது ஆண்டுகள் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தையே, குறிப்பாக வன்னியர் சமூகத்தை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற திமுக கட்சியினர். அதை பற்றி கேட்பதற்கு இவருக்கு துணிச்சல் உண்டா, தைரியம் உண்டா? ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பார்த்து முப்பது ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், அறுபது ஆண்டுகள் தமிழகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களை கேள்வி கேட்க வேண்டுமா வேண்டாமா? அதை விட்டுவிட்டு எப்பொழுது பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் பார்த்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பது. ஏனென்றால் இவர்கள் வாடகைக்கு வாயை விட்டு விட்டார்கள் திமுகவிடம். சிவசங்கரன் இப்பொழுது என்ன சொன்னாரோ அதை பேசிக் கொண்டிருக்கிறார் கனலரசன். ஸ்டாலினை மூன்று ஆண்டுகளாக சந்திக்க இவருக்கு தெரியவில்லையா? அல்லது சென்னை தலைமைச் செயலர் செயலகத்திற்கு போகின்ற வழி இவருக்கு தெரியவில்லையா? இன்றைக்குத்தான் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்கப் போகிறாரா? எவ்வளவு அயோக்கியத்தனமான கூற்று! முப்பது ஆண்டுகளாக வன்னியர் சங்கம் செயல்படவில்லை என்று சொல்லி அதிலே இருபது ஆண்டுகள் வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த காடுவெட்டி குரு அவர்களையும் காடுவெட்டி குருவுடைய மகன் கனலரசன் தெரிந்தோ தெரியாமலோ அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார். காடுவெட்டி குரு அவருடைய மகனாக பிறந்த ஒரே காரணத்திற்காக கடைசியில் காடுவெட்டி குருவே அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு மாபெரும் தலைவர், ஒரு ஒப்பற்ற தலைவர், வன்னியர் சமூகத்தின் எழுச்சி நாயகனாக இறுதி வரை வலம் வந்தவர், அவருடைய பிள்ளை இவ்வளவு கேவலமாக போனது எங்களுக்கெல்லாம் மிகவும் வருத்தம் தருகிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.